தூத்துக்குடி விமான நிலையத்தில் முதல்வர் மு.க. ஸ்டாலின். விமான நிலையத்தில் சபாநாயகர் அப்பாவு, தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி, அமைச்சர்கள் Geetha Jeevan, Anitha Radhakrishnan, KKSSR Ramachandran, KN Nehru, Thangam Thennarasu, Mano Thangaraj உள்ளிட்ட அமைச்சர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் மோப்ப நாய்கள் தீவிர பாதுகாப்பு. தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்றும் நாளையும் நெல்லை மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொள்கின்றார். இதனையொட்டி நெல்லை மாவட்டமே விழாக்கோலம் பூண்டுள்ளது. சென்னையிலிருந்து இன்று காலை விமானம் மூலம் புறப்பட்ட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தூத்துக்குடி விமான நிலையம் வந்தடைந்தார். விமான நிலையத்தில் சபாநாயகர் அப்பாவு, தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி, அமைச்சர்கள் Geetha Jeevan, Anitha Radhakrishnan, KKSSR Ramachandran, KN Nehru, Thangam Thennarasu, Mano Thangaraj, Raja Kannappan, மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன், தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான், சட்டமன்ற உறுப்பினர்கள் சண்முகையா, காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் ரூபி மனோகரன் உள்ளிட்டோர் பூங்கொத்து கொடுத்தும் புத்தகத்தை வழங்கியும் வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து காவல்துறை மரியாதையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஏற்றுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து விமான நிலைய வாயிலில் குழுமிலிருந்து திமுக கட்சியினர் முதல்வர் மு.க. ஸ்டாலினை பார்த்ததும் வாழ்க வாழ்க வாழ்கவே, மு.க. ஸ்டாலின் வாழ்கவே என கோஷம் எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து கட்சியினர் அவரிடம் பூங்கொத்து மற்றும் புத்தகத்தை கொடுத்தனர். அதனை புன்னகை மலத்துடன் வாங்கி கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் சபாநாயகர் ஆவுடையப்பன், மாநகர செயலாளர் ஆனந்தசேகரன், பாளையங்கோட்டை செயலாளர் வழக்கறிஞர் தினேஷ், மாவட்ட திமுக பிரதிநிதி அனல் சக்திவேல், சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், மண்டல தலைவர்கள் வழக்கறிஞர் பாலகுருசாமி, கலைச்செல்வி திலகராஜ், நகர துணை செயலாளர் கீதா முருகேசன், திமுக வட்ட செயலாளர்கள் கதிரேசன், வழக்கறிஞர் சதீஷ்குமார், கங்கா ராஜேஷ் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கானோர் வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து கார் மூலம் நெல்லைக்கு புறப்பட்டுச் சென்றார். அது மட்டுமல்லாமல் முதல்வரின் வருகையொட்டி விமான நிலையம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை சார்பில் 500 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு சுமார் 5 அடுக்கு பாதுகாப்பு மேற்கொண்டனர். விமான நிலைய நுழைவாயில் இருந்து விமான நிலையம் வரை செல்லக்கூடிய வாகனங்கள் அனைத்தும் பரிசோதனைக்கு பிறகே உள்ள அனுமதிக்கப்பட்ட நிலையில் ஆங்காங்கே வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் மோப்ப நாய்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஏன்னா இறங்க மாட்டார், நீங்க ஒன்றும் பயப்படாது.
நான் பயப்படலைங்கய்யா, உங்களோட வேலை அதை என்ன பண்றது?
ஏன் பயப்பட போறோம்? உங்களோட வேலை நீங்க என்ன அதை பார்க்கணும்ல.
அழகா வண்டி நின்னுச்சு, அதையும் எடுத்து விட்டு.
கேமரா கொண்டு வந்துட்டானா ஃப்ரேமுக்கு? அதில் கரெக்டாக.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.